என்னை பொறுத்த வரைக்கும் லிவிங் ரிலேஷன் வந்து it's a good thing.
பார்த்துட்டு இருக்கதே இருக்க முடிய மாட்டேங்குது, நீ livingtogether வேற.
பட்டு கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு நீங்கள் அது ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அப்போ மிருகங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம்?
ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஏன் இப்போ இவர் கூட நான் இருக்கேன்னா இது எனக்கு கரெக்ட் அப்படின்னு தோண நான் இருக்கேன், இல்லை தப்புன்னா
ஒரு தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து முழுசையா முழுசாக அவங்களுக்கு உரிமையானவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாக இல்லை ப்ரோ, அதுக்கு தான் தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்குல்ல காண்டம் யூஸ் பண்ணுங்கன்னு.
எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Malai Siragu TV, இவன் உங்கள் அப்பு. ஸோ நம்ம நிகழ்ச்சியோட பேர் மக்கள் மனசு, சரிங்களா? இன்றைக்கி மக்கள் மனசில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், எந்த கேள்வியோடு வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாமல் திருமணம் ஆனவங்க மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு நாகரிகம் லிவிங் டுகெதருங்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ livingtogether பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறதான் கேட்க போகிறோம். அப்படி பார்த்தா எல்லாரும் அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, எப்போ எது பிச்சுக்குன்னு தெரியாமல் தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே livingtogether relationship தானே அப்படின்னு உங்கள் மனசு வந்து ஒரு கேள்வி கேட்குறது எனக்கு கேட்குது. ஆனால் மக்கள் livingtogether நாகரிகத்தை பற்றி எப்படி என்ன நினைக்கிறாங்க, livingtogether நாகரிகம் வந்து சரியானதா தவறானதா அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஓகே, ஆனால் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த காலத்து இதாக இருக்கிறங்காட்டி ஓகே இல்லாமல்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஓகே தான், அதாவது வந்து சரியான பாதை தான் அப்படிங்கிறீங்களா?
ம், ஓகே தான்.
எந்த விதத்தில் சரியான பாதைன்னு நினைக்கிறீங்க? அப்போ திருமணம் பண்ணிக்காமல் திருமணமான மாதிரி வாழ்கிறது வந்து எந்த விதத்தில் சரியானதாக இருக்கும்னு நம்புறீங்க?
இப் அப்படி இருக்கும்போது எல்லாமே ஷேர் பண்ணிக்க முடியுது. மேரேஜுங்கும் போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுல்ல, இது முன்னாடியே எல்லாமே நம்ம பிரச்சனை வந்தால் கூட போய் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதில் ஷேர் பண்ணி ஏதாவது பிரச்சனை வந்தால் கிளம்பி ஆனால் அதுலன்னா வாழ்நாள் முழுக்க
முடியாது, நம்ம சாகுற வரைக்கும் அது கூட நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். யாரும் அதுக்கு உள்ளேயும் வர முடியாது, நம்ம வெளியிலையும் போக முடியாது, உள்ளேயும் வர முடியாது.
அது வந்து சேஃப் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சேஃப், இது சேஃப், பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல, பரவாயில்ல.
எவ்வளவோ பரவாயில்ல Super ma'am, okay. So உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எஸ் ஆகிறதுக்கு வந்து எஸ் ஆகிக்கலாம், அதில்னா எஸ் ஆக முடியாது, வாழ்நாள் முழுக்க அந்த பிரச்சனையை சுமந்துட்டு வாழணுங்கிறாங்க. Thank you so much ma'am. Thank you ma'am. Living together relationship பற்றி உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது நாங்கள் இப்போ நாங்கள் மேரி பண்ணி எங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது.
Forty five years?
ஆமாம்.
இன்னும் அஞ்சு வருஷத்தில் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவீங்க. Congratulations ma'am, congratulations sir, வாழ்த்துக்கள். ஓகே, ஆ சொல்லுங்கள்.
நான் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து like
and uh, they are more into, they are seeing the world over the modern culture, the westernized இது, அதை பார்த்துட்டு இவங்க காப்பி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இது வந்து சேஃப், இது வந்து கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Not right, not right.
ஏன், எதனால் அது வந்து தப்புன்னு நினைக்கிறீங்க?
Because ஆமாம், Tamil people's culture is very very different. எல்லாரும் அவங்க அவங்க பேரண்ட்ஸை கேட்டு பார்த்தா அந்த அவங்களுக்கு தெரியும் அவங்க பேரண்ட்ஸ் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்றது. சி ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம் எல்லாமே, but living together is totally it's not acceptable.
Super ma'am, thank you. And உங்களுக்குள்ளே சண்டை வரும்போது அதை எப்படி வந்து இந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸுங்கிறீங்களா, இதை எப்படி டேக்கிள் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னு இப்போ இருக்கிற யங்கர் ஜென்ரேஷனுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ்?
எல்லாருக்கும் மாதிரி தான் நமக்கும் வர்றது, ஃபைட்ஸ் வர்றது எல்லாமே. பட் விட்டு கொடுக்கணும்.
அதாவது ஆர்கியூமெண்ட்ஸ் அதான், அவ்வளவுதான்.
ஆமாம்,
Arguments is every home there will be arguments, husband and wife.
Maximum உங்கள் ஆர்குமெண்ட்டில் யார் வந்து வின் பண்ணுவாங்க?
There's no win and lose.
There is no. So sweet, so sweet.
விட்டு விட்டு கொடுக்கறது, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுக்கறது தான் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சூப்பர் மேம், உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆசீர்வாதமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். Thank you so much, thanks for your and living together relationship பற்றி என்ன நினைக்கிறீங்க ப்ரோ?
ப்ரோ ஆக்சுவலாக இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ஓகே தான் ப்ரோ. என் சரிதான் நான் சொல்கிறேன்.
இது சரிதான்,
என்ன ஒரு இதுனா, இப்போ வந்து நார்மலாக லவ் பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. இதுவே நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக divorce whatever it is எப்படி வேணால் போகலாம். அவங்க சேர்ந்து வாழலாம், இல்லை டிவோர்ஸ் வாங்கிட்டு போகலாம்.
டிவோர்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஆ
ஸோ அப்படி போகும்போது ரெண்டு பேர்த்துக்குமே கஷ்டம். ஸோ இப்படி இருக்கிறாங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு இதுவுமே இல்லை. இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க. End of the day soul soul வந்து ஃபுல்ஃபில் ஆகுதா, அவ்வளோதான்.
ம்
அதுக்காக நம்ம வாழ்கிறோம், எல்லாமே அதுக்காக தானே பண்ணுறோம்.
ஸோ அப்போ ஓகே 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 நீங்கள் சோல் ஃபுல்ஃபில் ஆயிடுது அப்படின்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன்.
ம்
ஸோ நீங்கள் வந்து இந்த livingtogether ரிலேஷன்ஷிப்பில் இந்த குழந்தை உங்களுடைய வாரிசு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள, அது இந்த கட்டமைப்புக்குள்ளே அதை கொண்டு வர முடியாதுல்ல?
ம் கண்டிப்பாக
ஆ அதை வந்து நீங்கள் இழக்கிறதா நீங்கள் நினைக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக இல்லை ப்ரோ. அதுக்கு தான் தமிழ்நாடு அரசே சொல்லியிருக்குல்ல, காண்டம் யூஸ் பண்ணுங்கன்னு. என்ன சொல்கிறது? இல்லை கரெக்டு தானே.
ஓகே ஓகே கண்டிப்பாக அது ஓகே. நீங்கள் சேஃபாக இது சேஃப் சேஃபாக இருந்துக்கோங்கிறீங்க. ஓகே, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து இழக்கிறமே இழப்பமேன்னு வருத்தப்படுவீங்களா?
சரி இல்லை ப்ரோ, அது எண்ட் ஆஃப் the டே வந்து அது அவங்களோட பர்சனல் விஷயத்துக்கு போயிடுதுல. அந்த குழந்தைங்கும் போது அவங்களோட பர்சனல் இதுக்கு போயிடுது. ஸோ நம்ம அது நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஸோ நமக்கு வந்து கனெக்ட் ஆகாதுங்கிறீங்களா?
சரி, ஏன்னா இப்போ என்னோட ஒரு தாட் ப்ராசஸ் என்னன்னா, சரி ஓகே அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அது நம்ம தான் பார்த்துக்கணுங்கிறது. அதே மாதிரி உங்களோட தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி இருக்கலாம், அவரோட தாட் ப்ராசஸ் வேறு மாதிரி இருக்கலாம். எல்லாத்தோடதும் ஒரே மாதிரி கம்யூனிட்டியாக இருக்கும் இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற.
சூப்பர். அதாவது உங்கள் பார்வையில் வந்து அது சரிதான்.
கண்டிப்பாக சரிதான்.
Okay brother, thank. Hi sir, வணக்கம்.
வணக்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருக்கேன்.
ஆங்கிலத்துறை பேராசிரியர்.
ஆமாம்,
இது வரைக்கும் யாருமே இந்தியாவில் வந்து நான் வந்து ஒரு இங்கிலீஷ் லிட்ரேச்சர்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆங்கிலத்தை வந்து நீங்கள் தமிழ் ரொம்ப,
நான் ஆங்கிலம் இலக்கியம் முடிச்சிருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டு காலமாக ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருக்கேன்.
ஆனால் எப்படி சார் தமிழ் கலக்காமல் பேசுகிறீங்க ஆங்கிலம்?
அதை தான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கே வந்து நான் பதில் அதுதான் சொல்ல வரேன். நம்மளுடைய அடையாளங்களை மறந்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் இதுதான் நான் கொடுக்கக்கூடிய பதில். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முதல்ல ஆங்கிலத்தை வந்து நீங்கள் முதல்ல சரளமாக பேசுறதுக்கு முதல்ல தமிழுங்கிறது அடையாளம் உங்களுக்கு வேணும். ஏன்னா தமிழ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தாய்மொழி. அந்த தமிழுடைய அடையாளம் இல்லாமல் நீங்கள் ஒரு வேற மொழியை வந்து எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். இப்போது தம்பி நீங்கள் கேட்ட கேள்விக்கும் நான் வந்து உங்களுக்கு இந்த பதிலை கொடுக்குறேன்.
அதாவது சார், நான் கேட்ட கேள்வி, திருமணம் ஆகாமல் திருமணமான மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு நாகரிகத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ ஆ
வரவேற்கிறீங்களா என்ன?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் வந்து மறுபடியும் இந்த மொழி சார்ந்த விஷயத்துக்கு தான் வர்றேன். எப்படி நம்ம வந்து நம்ம தமிழுங்கிற தாய்மொழியை வந்து மறந்துட்டு நம்ம மற்ற மொழிகளை வந்து படிக்கிறது பிரயோஜனம் இல்லையோ, நம்ம அடையாள அடையாளத்தை இழக்கிறோமோ, அதே போல் நம்ம அடையாளத்தை இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது மூலமாக நம்ம இழந்துட்டு இருக்கோங்கிறது என்னுடைய கருத்து.
Super sir, super, thank you sir. அதாவது ஒரு ஆங்கில பேராசிரியர், note this point your honour, ஒரு ஆங்கில பேராசிரியர் எவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாரு, கேட்குறக்கே ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப இனிமையாகவும் இருக்குது சார் உங்கள் குரலும் உங்கள் தமிழும்.
தம்பி நீங்கள் எனக்கு ரொம்ப
அதான் ஆங்கில பேராசிரியர்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்த நான் மறுபடியும் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
Super sir, thank you so much sir, thank you. ஹாய்ங்க.
Hi.
Okay, இந்த livingtogether ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னென்னு தெரியும்ல? ஆ சரி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தெரியும்.
உங்கள் பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க? சரியா தவறா?
தப்பு.
தப்புன்னு தான் சொல்லுவேன்.
ஆ, தப்புன்னு தான் சொல்கிறீங்க.
தப்புன்னு கண்டிப்பாக தப்பு. ஆ
ஏன் தப்புன்னு சொல்கிறீங்க?
எப்படி வந்து அந்த காலத்தில் இப்போ நைன்டிஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா, எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் அவங்களாம் இருந்தாங்கன்னா பொண்ணு ஒரு பையனை தொடுறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஒரு தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து முழுசையாக முழுசாக அவங்களுக்கு உரிமையானவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க.
அக்செப்டட். போடுறா கிளாப்ஸை.
யாரோ யாரோ நீ யாரோ.
ஆ, அடுத்து
அப்போ இந்த காலத்தில் இருக்கும்போது இப்போது வந்து அது இப்போ தான் டெக்னாலஜி நம்ம வளர்ந்துருச்சு, இருந்தாலுமே அது வந்து என்னோட பார்வையில் ஏன் என்னுடைய பார்வையில் அது தப்பு தான்.
இப்போ வேறங்க, இப்போ வேற, இதே வேணாம்.
இப்போ வரைக்குமே அது தப்பு தான், என்றைக்குமே தவறான பாதையில்.
சரி, அது வந்து தவறான பாதை தான் அது வந்து. உங்களுக்கு ஏன் வந்து அது தப்பாக தோணுது? அதாவது கல்யாணம் பண்ணாமல் கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்கிறத வந்து ஏன் தப்புன்னு நினைக்கிறீங்க?
இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் அது எதுவுமே சரியில்ல. பேரண்ட்ஸோட இதுதான் எல்லாமே.
ஸோ பேரண்ட்ஸ்க்காக அது தப்புங்கிறீங்க.
ஆ.
சூப்பருங்க.
ஆ livingtogether இப்போ மெட்ரோ சிட்டிஸில் காமன் ஆயிடுச்சு. ஸோ அது தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அவங்க அவங்களுக்கு.
தப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், தப்பெல்லாம் இல்லை.
எந்த விதத்தில் வந்து அது தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஸோ அவங்களுக்கு அவங்களுடைய ஓன் லைஃப் பற்றி, அவங்களுடைய ஓன் பார்ட்னர்ஸ் பற்றி டிசிஷன் எடுக்கிறதுக்கு இருக்குது. ஸோ மேரேஜ்ன்றது நம்மளுடைய கல்ச்சர், அவங்களுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குது.
ரைட்ஸ் இருக்குது.
ஸோ அவங்களோட ஃப்ரீடம் எது, அவங்களுக்கு எது நல்லா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அவங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர், டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இப்போ லிவிங் டூவில் வாழ்கிறாங்க, லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, திடீர்னு சடனாக பிரிஞ்சு போயிடுறாங்க, மறுபடியும் போயிட்டு வேற ஒரு லிவிங் டூ ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிறாங்க. இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போகிறது சரியான பாதைன்னு நினைக்கிறீங்களா?
இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம் தான். இப்போ ஒரு பார்ட்னர் கூட இருக்காங்க, அவங்களுக்கான ஃப்ரீடம் இருக்குது, அவங்களுக்கான ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது அப்படின்றப்ப அவங்க இருக்காங்க. ஸோ ஒரு விதத்தில் அந்த இது ஒத்து வராதுன்னு தெரிஞ்சிருக்கிறப்ப அவங்களே மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டு அடுத்த பார்ட்னர் தெரிவிக்கிறது நல்லது தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் டிஸ்டர்ப் தப்பெல்லாம் இல்லை.
ஸோ இதை நீங்கள் தவறாக பார்க்கல, இது உங்களுக்கு சரியான. ஓகே பிரதர், ஓகே. உங்களுக்கு நீங்கள் வந்து சாரோட ஹஸ்பண்ட் இல்லையா? சாரோட ஒய்ஃபு, சாரி கொஞ்சம் ரோல் ஆயிடுச்சு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சரி ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க லிவிங் டூ பற்றி?
நான் வந்து அவர் சொன்ன மாதிரி அது அவங்களோட ஃப்ரீடம் தான். ஆனால் இது வந்து நம்ம ரொம்ப நம்மளுடைய கல்ச்சர் படி பார்த்தா பேரண்ட்ஸ்க்கு அகெயின்ஸ்டான ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா அப்பா அம்மா நம்மள
சரி, ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க? உங்களுடைய கிட்ஸ் வந்து வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா?
இல்லை, நான் வந்து அவங்கள நம்பி விடுறேன். அவங்கள நான் வளர்த்துறத பொறுத்து அவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருப்பேன்.
ஸோ அப்போ இது தப்புன்னு தானே சொல்ல வரீங்க?
தப்புன்னு நான் சொல்லலை.
அது வந்து அவங்க தனிப்பட்ட உரிமை தான். ஆனால் வந்துட்டு அது அவங்கவங்க மனசுக்கு தெரியணும், இது தப்பு கரெக்டு, இது ஏன் இப்போ இவர் கூட நான் இருக்கேன்னா இது எனக்கு கரெக்டு அப்படின்னு தோண நான் இருக்கணும். இல்லை தப்புன்னா அது நம்ம அவாய்ட் பண்ணி
அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு கூட நீங்கள் இதை தான் வந்து இந்த வழிமுறை தான் கற்றுக் கொடுப்பீங்க. ஸோ சரினா சரி, தப்புனா தப்பு அப்படின்னு
ஃப்ரீடம் கொடுப்போம். அது வந்து அவங்க தவறான வழியில் போகாத அளவுக்கு பாதுகாக்கும்.
அந்த அளவுக்கு நீங்கள் Super ma'am.
ம்.
Sir வணக்கம். நான் கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். ஒரு அட்வொகேட்ஸ் அவங்ககிட்ட தான் இப்போ நம்ம பேச போகிறோம். சார் வணக்கம்.
என் பேர் நவீன்குமார், அட்வொகேட்டாக இருக்க கோயம்புத்தூரில்.
Okay sir, okay. நீங்கள் sir?
Vignesh, advocate, Coimbatore district.
Okay sir, நீ கொஸ்டின் என்னென்னா, அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? இப்போ வளர்ந்து வருது, கண்டிப்பாக நீங்கள் பார்க்காததா உங்களுக்கு புரியாத ஒன்றும் இல்லை. ஸோ இதை வந்து இல்லை இல்லை கிளைண்ட்டாக வரும்போது ஆமாம் ஆமாம் உங்களை சொல்லலை, உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணல, நான் உங்கள் தொழில் ரீதியாக தான் சொன்னேன்.
நாங்கள் பார்க்காதது கிடையாது, கிளைண்டாக வரும்போது பார்த்துருக்கோம். நாங்கள் அந்த சம்பவங்களை பண்ணதில்லை. Okay okay okay
ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? லிவிங் ரிலேஷன்ஷிப் வந்து சரியான பாதையா தவறான பாதையா? உங்கள் பார்வையில் லிவிங் ரிலேஷன்ஷிப் என்ன?
அது சரியா தவறான்னு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, சில பேர் கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரையும் அது நல்ல விஷயந்தான். அது வந்து அவங்க எடுத்துக்கிற பொறுத்து தான். ஏன்னா வந்து இப்போ கோர்ட்லேயே கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் டிவோர்ஸ் கேஸ் வருது.
ரெண்டாயிரம் மூவாயிரம் அதாவது கோயம்புத்தூரில் மட்டுங்களா?
ரெண்டாயிரம் மூணாயிரம் டிவோர்ஸ் கேஸ் கோயம்புத்தூரில் மட்டும், கோயம்புத்தூர் நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மட்டும் ரெண்டாயிரம் மூணாயிரம் வருது.
இல்லை கோயம்புத்தூர்லேயே ரெண்டாயிரம்.
ஆமாம், மித்தபடி நம்ம இந்த இந்தியா ஃபுல்லாக சார் தமிழ்நாடு ஃபுல்லாக கம்பேர் பண்ணால் அது போதும்.
போதும் போதும், அது போதுமே.
என்னென்னா நிறைய பேர் வந்து என்னென்னா தப்பாக புரிஞ்சுட்டு அதை இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏதாவது காமன் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் எதுவுமே பிரச்சனை வராது.
அது சாதாரண வாழ்க்கையவே லிவிங் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து லிவிங் டுகெதராக இருந்தால் இதுவே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இஷ்டம் இருந்தால் இருந்துன்னு, இல்லைன்னா போயிட்டே இருக்க வேண்டியது அவ்வளோ.
ஓகே பிரதர், okay, super brother. And உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலாக வந்து இது வந்து லிவிங் டுகெதருங்கிறது வந்து ஒரு இனி வரக்கூடிய கல்ச்சர் தான் அது. இனி நம்ம குழந்தைகள் வரும்போது வந்து யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அந்த கமிட்மெண்ட்குள்ளே போக மாட்டாங்க. என்னென்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களை கேள்வி கேட்குறதா பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேஸ் அதிகமாக வர காரணம் என்னென்னா, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள், ரெண்டு பேர் இன்றைக்கி வந்து சமுதாயத்தில் ரெண்டு பேருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க, ரெண்டு பேருமே நல்லபடியாக இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஈகோங்கிறத பிரச்சனையே. ஸோ அப்போ லிவிங் டுகெதருங்கும்போது அந்த மாதிரி யாரையும் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க, டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து livingtogether தான் வந்து அதிகமாக இருக்க போதே தவிர இந்த மேரேஜுங்கிற அக்ரிமெண்ட் அந்த இதில் யாரும் வரமாட்டாங்க. என்ன என்ன பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதருங்கிறது வந்து நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொடூரமான சில விஷயங்கள் நடக்கும்போது இந்த போஸ்கோவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து ரேப் பண்ணி இது பண்ணுறானுங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு சில பேர் வல்கராக நடந்துக்கிறாங்க. வல்கராக லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும் யாராக இருந்தாலும் எல்லாருமே அந்த மாதிரி நடக்கிறதுக்கு.
வேறு சில லேடி.
ஸோ இந்த மாதிரி அப்படி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி ஒரு நெருக்கடியான சூழலில் அடிபட்டு கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு நீங்கள் அது இன்னொரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு பிரச்சனை கிடையாது.
சூப்பர் பிரதர், ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அதாவது திருமணமாக இருக்கிறப்ப கள்ளக்காதல் அப்படி இப்படின்னு அசிங்கப்படுறதுக்கு ஸோ இந்த மாதிரி லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துட்டு போயிடலாம்லன்னு. அதனால தான் ஒரு அட்வொகேட் கிட்ட கேட்டோம்னா தெளிவாக இருக்குங்கிறக்காக தான் கேட்டோம். உங்கள் உங்கள் பதில் ரெண்டுமே வந்து அப்படியே தெளிவாக ஆணி அடிச்ச மாதிரி இருந்துச்சு. Thank you so much brother, thank you. Living together relationship அப்படின்னு ஒரு நாகரிகம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு நாகரிகமே இல்லைன்னு ஃபர்ஸ்ட்டு நெனைக்கிறேன். அது நாகரிகங்கிற வார்த்தையே அது தப்பு.
நாகரிகமே இல்லை.
ஆக்சுவலாக நாகரிகங்கிறது எல்லாமே நல்லதாக இருந்தால் மட்டும்தான் நாகரிகம், கரெக்டுங்களா? அப்போது என்னென்னா, இ இவ்வளோ ஆண்டுகளாக ஆறா கோ கோடி கோடி ஆண்டுகளாக பெரியவங்க எத்தனையோ விஷயங்களை ஒரு வ வழி வழிமுறைப்படுத்தி நரை நடைமுறைப்படுத்தி வந்த விஷயத்த இன்னைக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கும் என்னென்னமோ காரணங்களுக்காக அதை அசிங்கப்படுத்தி livingtogether அப்படின்ட்டு ஒரு இதில் ஒரு அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு தனி ஒழுக்கங்கிறது ஒன்று வேணும், சுய ஒழுக்கம் ஒன்று வேணும்.
சுய ஒழுக்கம்.
அந்த ஒழுக்கமே இல்லாமல் இன்னைக்கு எனக்கு ஒருத்தர் கூட பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ அப்போ மா மிருகங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம் இல்லைங்களா? அப்போ அது நாகரிகங்கிற வார்த்தையிலே இல்லை, இடமே இல்லை.
அது நாகரிகத்துக்கான வார்த்தையே வார்த்தையே தவறுங்கிறீங்க.
இதுக்கு இதுக்கு பேர் காட்டுமிராண்டித்தனம். நம்ம காட்டு நம்ம திருப்பியும் காட்டுமிராண்டித்தனமான வாழ்க்கை கற்காலத்துக்கு போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
காட்டு மிராண்டித்தனம்.
அதுதான் உண்மை.
கற்காலத்துக்கே திரும்பி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், இந்த முறை அப்படியே போயிட்டு இருக்கும். பேண்ட் ஷர்ட் வேணா போட்டிருப்போம், அன்னைக்கு கற்காலத்துல இருந்தவங்க வெறும் கோமணம் கட்டியிருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நம்ம திருப்பி அதே காலத்துக்கு போகிறோம், காட்டுமிராண்டிகள் ஆயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது கண்டி துளி விருப்பம் இல்லைங்க.
ஸோ இதில் உங்களுக்கு துளியும் விருப்பம் இல்லை.
இது இது வந்து முறைப்படி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து ஒருத்தன் ஒருத்தி எத்தனையோ மா ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் இன்றைக்கும் எல்லாம் பெரியவங்கெல்லாம் காப்பாற்றுறதுக்கு எத்தனையோ ட்ரை பண்ணுறாங்க. அதையும் மீறி நிறைய நடக்குது. இதை வந்து இது என்னோட தனி பட்ட கருத்து தான்.
தனிப்பட்ட கருத்து. ஆமாம், இது உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து.
இது வந்து ஆமாம், என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை மக்கள் புரிஞ்சுக்குவாங்களா, அதுக்கான காலம் இனி இருக்குமாங்கிறது ரொம்ப ரொம்ப டவுட்பா.
ஓகே மேம், சூப்பர், ரொம்ப அழகாக பேசுனீங்க. ஸோ மக்கள் என்ன எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்குவாங்க. நம்ம கருத்துக்களை நம்ம பதிவிட்டுட்டே இருப்போம். Thank you ma'am, thank you. Living together relationship பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம். லவ்வோட ஒரு எக் எக்ஸ்டெண்டட் வெர்ஷனா பார்க்குறேன். அது கண்டிப்பா மேரேஜ்ல முடியணும். அதுதான்.
ஸோ livingtogether relationship கூட மேரேஜில் தான் முடியணும்னு நினைக்கிறீங்க.
முடியணும்னு நெனைக்கிறேன்.
ஓகே கண்மணி மாதிரி.
கண்டிப்பா.
ஆ சூப்பர் பிரதர், இது யாருமே சொல்லல.
சரி. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் அதுதான்.
ஸோ நீங்கள் அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது மேரேஜ் ஆகாமல் மேரேஜ் ஆன மாதிரி வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குங்களா, அதை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? சரியானதாக தெரியுதா?
அது எப்படி சொல்றது? இப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ப குறைகளா இருந்தாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனா, அந்த டைம்ல குறையவே ஒரு ரீசனா வச்சு விட்டுட்டு போக சான்சஸ் இருக்கு.
ஆ
ஸோ அந்த இத யாரும் குறைய மாத்திக்கணும்னு நெனைக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆமாம், அதை அப்படியே வச்சுட்டு அங்கேருந்து வெ விளைக்கணும்னு நினைக்கிறேன்.
அந்த ஒரு பீரியட வந்து ஆமா.
அது டேஞ்சர் தானே பிரதர், எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வந்து மாறிட்டே இருக்க முடியாது.
அப்போ அப்போ லைஃப்ல மேரேஜ்ங்கிறது வந்து எப்பயுமே நம்ம வந்து சாய்ஸா பாத்துறக்கூடாது.
ஆ
சரிங்களா? ஷர்ட்டு அந்த மாரி ஒண்ணு பார்த்துட்டு யூஸ் பண்ட்டு புடிக்கலன்னு மாத்துற மாரி இருக்கக்கூடாது. குறைகளை ஏத்துக்கிட்டு வாழணும்.
சூப்பர் பிரதர். கல்யாணம் என்ன சட்டை பேண்ட்டு துணிமணியா, வேணான்னா தூக்கி வீசுறதுக்கும் வேணும்னா இது பண்ணுறதுக்கும் அப்படின்னு சூப்பராக அழகாக சொன்னார். Super brother, thank you.
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. ஓகே, எனக்கு கேள்வி என்னென்னா, livingtogether அப்படின்னு ஒரு நாகரிகம் வளர்ந்து வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ரொம்ப மோசமாக பார்க்குறேன். இப்படியெல்லாம் இருக்கவே கூடாதுங்கிறேன்.
எதனால் வந்து அதை தப்பாக சொல்கிறீங்க?
அது அப்போ அப்போ எல்லாத்துக்கூட இருக்கலாம் தானே தோணும். நம்ம மனசுக்குள்ளேயே அந்த மாதிரி தானே தோணும். தேவையில்லாத வேலை தானே இதெல்லாம்.
மைண்டே வந்து அப்படி தான் இருக்கும்.
மைண்டே அப்படி தான் செட் ஆயிரும்.
ஆ
யார் கூட இப்படி இருந்தால் என்னங்கிற மாதிரி வந்துடும்ல. அதெல்லாம் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ம் தவறான வழிக்கு தான் கொண்டு போயிடணும்.
கண்டிப்பாக தவறான வழிக்கு தான் கொண்டு போகும். அதில் என்ன சந்தேகம்?
சரி, ஓகே.
பார்த்துட்டு இருக்கதை இருக்க முடிய மாட்டேங்குது. நீ livingtogether வேறு. பார்த்து அம்மா அப்பா பார்த்து செஞ்சாலும் இருக்க முடிய மாட்டேங்குது. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இவங்க எங்கே போய் இருக்க போகிறாங்க?
நீங்களாம் ஒருத்தங்கிட்ட இல்லாதவங்க இன்னொருத்தங்கிட்ட எப்படி போய்
ஒன்றுமே இருக்காதுல்ல.
Super ma'am, super ma'am.
ம்
So இப்படி வாழ்ந்துட்டு இப்போ அப்படி வாழ்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
அப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு சொல்கிறேன். இல்லை நாங்கள் மனசு வந்து நம்ம மனசு கட்டுப்பாடு இல்லை இல்லைம்மா. மனசு கட்டுப்பாடு இல்லாதனால தானே அப்படியெல்லாம் இருக்கணும்னு தோணுது. நம்ம கரெக்டாக நேர்மையாக இருந்தோம் இருக்கணும்னு நினச்சா அதெல்லாம் தோணாதில்ல.
ஸோ மன ம நேர்மையாக இருந்தால் livingtogether தோணாதுங்கிறீங்க.
இரு அதெல்லாம் தோணாது தோணாது.
Okay ma'am, thank you. Hi.
Hello.
And living relationship கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யா.
ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
இப்போ இருக்கிற மாடர்ன் என்விரான்மெண்ட் ஜென்ரேஷனுக்கு லிவிங் ரிலேஷன் வந்து அக்செப்டபிள் தான். ஆம், மித்த நைன்டீஸில் இருக்கிற மாதிரி மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் ஆகி ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் இஷ்யூ ஆகி ஒரு பெரிய சொசைட்டியில் ஒரு பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு பதிலாக ரெண்டு பேர் வந்து அவங்களே பை ஹார்ட்டடாக பிரிஞ்சு போகிறது it's a common thing. என்னை பொறுத்த வரைக்கும் லிவிங் ரிலேஷன் வந்து it's a good things இப்போ இருக்கிறது.
ஓகே தான், இது ஓகே, சரியானதான். சரி, ஓகே, ஒன் மோர் கொஸ்டின். சரி, இப்போ நீங்கள் வந்து அப்படி நீங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுக்குன்னு ஒரு கிட் வந்துடுது. அப்போ நீங்கள் பிரிஞ்சு போகும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு பேர்டனாக தெரியாதா? அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இல்லை, லிவிங் ரிலேஷன்ஷிப் ஷிப்பில் கிட்ஸ் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று இதாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கப்புள்ஸோட கன்சர்ன் தான். They can make decisions. Kids வந்துருச்சு, if they அந்த கிட்ஸை வந்து அவங்க they need to adapt அப்படின்னா அவங்க இன்னும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஸோ அவங்களுக்கு தேவைப்பட்டால் மேரேஜ் பண்ணிக்கலாம், தேவைப்படாத பட்சத்தில் அதை வந்து வே
ம். இல்லை, தேவைப்படாத பட்சத்தில் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா யாருமே பிளான் பண்ணாமல் ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது வந்து ரொம்ப கம்மி. எல்லாருமே பிளான்டாக தான் இது பண்ணுவாங்க. இப்போ ஆக்சிடெண்ட்டாக நடக்கிறது வந்து ரொம்ப கம்மி.
சூப்பருங்க, ரொம்ப தெளிவான விடை. அது அது வந்து இதை வந்து நீங்கள் சரியாக தான் பார்க்குறீங்க இல்லையா?
இல்லை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இது ஓகே.
நான் வந்து உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் வந்து வளர்ந்து வர ஜென்ரேஷன் இல்லையா, உங்களுக்கு இது வந்து சரியான பாதையாக பார்க்குறீங்களா?
ஆ, எனக்கும் இது வந்து ராங்காக எதுவும் தெரியல.
ராங்காக தெரியல. Okay okay. And marriage மேலே உங்களுக்கு அந்த ஒப்பீனியன் என்ன?
மேரேஜ் வந்து அப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக கல்ச்சர் வைஸ் பார்த்தோம்னா marriage is a good things. Two families connect ஆவாங்க. நிறையா நிறையா ஃபேமிலிஸ், அதுக்கடுத்து நிறையா ட்ரீஸ், ஃபேமிலி ட்ரீ ஜென்ரேஷன், அதெல்லாம் ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இதாகும்.
அதையெல்லாம் வந்து இது livingtogether இழக்க வைக்கும்ல, அப்போ உங்களுக்கு அது ஃபீல் ஆகாதா?
அது வந்து livingtogether வந்து ஒரு ரெண்டு இண்டிவிஜுவலோட கன்சர்ன் தானே. அவங்க ஒத்துக்கிறாங்க, அவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அதை தவிர்த்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா it's a normal thing. அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. மியூச்சுவலாக பேசி ஓகே பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க.
ஸோ இது ரொம்ப சாதாரணம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
இல்லை, இது இதை வந்து நார்மலாக பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதவே பெரிய இஷ்யூ பண்ணி பார்த்தோம்னா ஒரு சும்மா சின்ன ப்ராப்ளம் கூட பெரிய இஷ்யூவாக தான் தெரியும்.
சூப்பருங்க, சூப்பர், ரொம்ப அழகாக பேசுனீங்க, நன்றி. ஓகே மக்களே, இதுவரை பலருடைய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இதுவரை முழுசாக வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. ஸோ உங்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க, அது எல்லாமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்கலாம் இல்லையா, அந்த மாற்று கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, நாகரிகமான முறையில் வந்து அந்த கமெண்ட் பண்ணிங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ நன்றி. இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்குமே. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இவன் உங்கள் அப்பு. நீங்கள்.